சரணம், நின் அருளே சரணம். குருவாகி ஆண்டருளும் குப்புதாஸ் சுவாமிகளின் திருவடியை நினைவோர்க்கு திகைப்பில்லை தேக்கமிலை வருமொழிகள் அத்தனையும் வாழ்விற்கு வழிகாட்ட பெருவாழ்வில் நமை சேர்க்கும் பெருந்தகையை வணங்கிடுவோம். கற்றதெல்லாம் பெற்றதெல்லாம் காணறிய அனுபவத்தை உற்றதெல்லாம் தவவழியில் உணர்ந்ததெல்லாம் தவவழியில் முற்றுமிந்த முழுமையினால் மூவுலகை ஈர்த்தாளும் வெற்றி மிகு குப்புதாஸ் பெருந்தவத்து குருவாழி. மோனத்தால் கானத்தால் முற்றியமை ஞானத்தால் தேனொத்ததென்னும் தெளிமொழியால் ஊனத்தை இப்புவியில் நீக்கி இணையற்ற வாழ்வருளும் குப்புதாசர் என்றன் குரு. வேதாந்த ஆசிரம வித்தகராகி ஓதா கல்வியின் உயர்மணியாகி ஆதாரத்துடன் ஆன்மீகத்தை நாதான் இனிக்க நவில்வாரிவரே. தான் பெற்றதனை தாரணி கொள்ள வான்மைய இங்கே பலருக்கும் தான் வான்மழை போல வழங்கும் இவரை நான் பெற்றேனே நற்குருவாக. நூற்பாலைக்குள் நுவல் காவலராய் ஏற்றார் பணியை எழில் குரு வழியாய் மாற்றா ஞான மாநிதி பெற்றே பேற்றை வழங்கும் பேரொளியானார். நீண்ட தாடி நேரொளி வழங்கி ஆண்டருள்கின்ற அழகிய விழிகள் வேண்டுதல் கேட்கும் வேண்டாமை இல்லாத மாண்புடை மனத்து செல்வர் இவரே. வெட்டி பேச்சை விலக்கிய நிலையில் தொட்டு காட்டும் தொடர் ஞானத்தால் பட்டறிவதுவே பயன் தரும் என்றே கொட்டும் மழையாய் கொடுப்பார் அதையே. நத்தும் நெறிகளில் நன்னெறி எதுவெனில் சித்தர் நெறியே சிறந்த நெறியென நித்தமும் சித்தர் நெறியை போற்றி எத்தருணத்தும் எடுத்துரைக்கின்றார். செல்வர்களிடத்தில் செல்வதுமில்லை, செல்வ நாட்டம் கொள்வதுமில்லை, எல்லாம் அன்பர்கள் எண்ணமே என்று வல்லான் இறைவன் வழி செல்கின்றார். தீரா பிரச்சனை தீர்த்திட வல்லார், போராட்டத்தை போக்கிட வல்லார். ஆறார் வரினும் அவர் குறை போக்கும் பேரார் செல்வர் பெருங்குரு இவரே. மயக்கம் நீக்கி மனங்களை அன்பால் இயக்கும் இயற்கை மருத்துவர் இவரே. தயக்கமின்றி தன்னை அளிக்க உயர்வழி கூட்டும் உத்தமர் இவரே. அரும் வேதாந்த ஆசிரமத்தில் குருநாதர் திருவடி வாழ்க. பெரும் நல வாழ்வை பெற்றுடன் நல்கும் குருவாம் அவர்தம் குலதெய்வம் என்போம். நமஸ்காரங்க.